ஏற்கனவே இந்த அளவு சட்டை ஒன்று தந்திருக்காள், அதுவுமே நான் தான் தைச்சது. ஓசி அடிக்கிற மாதிரி தான் நிக்குது கவி ஆக்களுக்கு. என்ன எங்க தேவைக்கு மட்டும் தான் தைப்பாங்க நினைக்கிறேன். ஏண்டா இந்த நாங்க மொக்குத்தனமா தைக்கிறோம் நாங்க.
அத்தா பாப்பா நான் போது உடுப்பு இந்த கந்தஸ்.
ஐயோ, இது பிறந்த சட்டை தச்சாச்சு. இப்ப இவ போட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுவா.
சட்டை எனக்கு எப்படி இருக்குன்றத வடிவா சொல்லுங்க.
இல்ல, சட்டை தச்சது எப்படி இருக்குன்றத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்டா, இன்றைக்கு இவள் வந்து தங்கச்சி வந்து எங்க டெய்லர்கிட்ட கொண்டு போய் கொடுத்தா காசு எடுப்பாங்க. நானண்டா ஓசியில தைச்சு கொடுப்பேன். அதனால தனக்கு சட்டை தைச்சு தர சொல்லி தந்திருக்காள். அதைத்தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஏற்கனவே இந்த அளவு சட்டை ஒன்று தந்திருக்காள், அதுவுமே நான் தான் தைச்சது, ஓசியில தான் தைச்சது. அப்ப அந்த தையல் வீடியோ தான் இன்றைக்கு பார்க்க போறீங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இவளோட அளவு சட்டையை வச்சு இவளுக்கு முதல் துணியை வெட்டி எடுத்துடுவோம். சட்டையோட அளவு படி வெட்டி எடுத்துட்டு பிறகுதான் தைக்க போகிறோம். இப்போ எப்படி வெட்டுறேன்னு காட்டுறேன். துணியை நாலாக மடிச்சிட்டு கழுத்து வெட்டிட்டேன். கட்டிது எனக்கு அந்த அளவெடுத்து வெட்டுறதுகளெல்லாம் சரி வராது. என்ன யாழி?
சில பேர் சோக்கால வச்சு வரைஞ்சு கொண்டிருப்பினா.
அதுதான் உண்மையான டெய்லர். இது சும்மா இப்போ நாங்கள் தான் இப்படித்தான் வெட்டுறோம். கண்ணனா தச்சு உனக்கு எப்படி வரப்போகுதுன்னு தெரியாத.
துணியை நாசமாக்கினா துணியை எடுத்து தருவீங்க.
இந்த சட்டை யார் உனக்கு தச்சு தந்தது?
அது நீங்க தான் இப்ப சொல்றீங்க கன நாள் தச்சன்னு.
இப்போ இடுப்போட இதை வெட்டிடுவோம். சரியா? அதுக்கு பிறகு கையெல்லாம் வெட்டுவோம், கழுத்து டிசைனும் வெட்டுவோம். இது வந்து மேல் பார்ட் வெட்டியிருக்கு இருக்கட்டும். இப்போ கீழே ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு வெட்டலாம். நீ என்னட்ட தர ஊசியில தச்சு தருவேன்னு தானே?
சி அப்படி இல்லை.
அப்ப அப்படி
நீங்க என்ன கொஞ்சம் நீட்டா தச்சு தருவீங்க. மற்றாக்கள் சொல்றதை விட கொஞ்சம் என்ன சொல்ற, அவைகள்ட்ட கொடுத்தாலும் பிறகு திரும்ப அக்கா இது பிள்ளையா இருக்குக்கா இது தச்சு தாங்கன்னு சொல்லல தானே.
நீ உருட்டு, உண்ட வாய் உண்ட உருட்டு.
இல்ல உண்மையா அப்படிதான்.
உருட்டு உருட்டு.
முக்கா கை தானே வைக்கிறீங்க?
ஓ, இது வந்து பின் கழுத்துக்கு, சாரி பின் பார்ட். இதுக்கு இந்த பைப்பிங் வைக்கிறதுக்கு மாதிரி உள்ள வெட்டுறது வெட்டணும். எனக்கு பேருகள் எல்லாம் தெரியாது, ஏன்னா நான் அந்த அளவுக்கு டெய்லர் இல்லை. என்னடி
சும்மா அங்கே இருந்து பழகின டெய்லர்.
அவங்கள வச்சு தான் தைக்கிறீங்க உங்களோட உடுப்புகள் எல்லாம். ஒரு துணியை வச்சுட்டு எங்களோட வீட்டில் நான் எல்லாருக்கும் உடுப்பு தைப்பேன், ஒரு ஆளுக்கு தைக்க மாட்டேன். நான் யாருக்குன்னு சொல்லி ஜாலியாக இருக்கும்.
அம்மா.
ஏன்னு சொல்லு.
என்ன வடிவா தைச்சாலும் அதுல ஒரு வாச்சு கூட சொல்லாட்டி நித்திர வராது.
கையால தைக்கணும் வாக்கு.
அவ எந்த டெய்லர்ட்ட கொடுத்தாலும் அப்படிதானே.
நான் அதுவும் துணியை இப்ப தந்தா வாக்கு ஒரு மணி நேரத்துல கொடுக்கணும் தெரியுமா? அப்படியான ஆள் தானவா?
தெரியலையே.
இது இவளோட பிறந்த நாளைக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க.
இப்ப கையை வெட்டுவோம். கையில அளவு முக்கா கையா வேணும்.
ம்.
அந்த சுருக்கு வச்ச மாதிரி தானே?
ஓ.
அப்படித்தானே வேணும்? இங்கே. சரியா? பாப்போம். ஓகே. நானெல்லாம் ஒரு இதில் தான் தைக்கிறேன். நான் என்ன ஜாலி?
ம்.
நானெல்லாம் ஒரு யூகத்தில் தானே தைக்கிறேன்.
ம்.
எதையும் அளந்து கிளந்தெல்லாம் தைக்கிறேன் இல்லை. ஆக்களை பார்த்தா அவைய வெட்டுவேன் அடினா அவைய வெட்டுவேன், அவைய களவா வெட்டுவேன் சொல்லி இன்றைக்கு கதை. இப்போ நாங்கள் முன்னுக்கு கோட் டிசைன் ஒன்று தைக்க போகிறோம். அதனால் அது வெட்டுறோம். எப்படியெல்லாம் வெட்டுறதுன்றெல்லாம் கேட்காங்க. எனக்கு தெரியாது. என்னடியாலே எனக்கு வார மாதிரி வெட்டுவேன், அவ்வளோதான். இப்படி இன்னும் கொஞ்சம் வெட்டணும் கழுத்து. சரியான வெக்கையா இருக்கு என்ன?
ம். அவாட்டாரு கேட்டதோ?
ஏன் அவ கலாய்க்கிற? கவிமா அடிக்கிற மாதிரி தான் நிக்குது கவி ஆக்களுக்கு. என்ன?
நீ அவங்களோட அம்மாட்ட பேச்சு வாங்கி கொடுத்த நீ அதான்.
ஓ, எங்க தேவைக்கு மட்டும் தான் இந்த பதினஞ்சு. ஏண்டா ஏண்டா நாங்க மொக்குத்தனமா தைக்கிறோம் நாங்க. அது அவங்களுக்கு பிடிக்காது சில நேரம். அதனால நாங்க உங்களுக்கு மட்டும்தான் தச்சு கொள்வோம். இதை இதுடன் ஜாயின் பண்ண வேண்டும்.
சட்டை சட்டை மாதிரி வரும் தானே?
என்ன இப்ப நீர் போட்டிருக்க சட்டையில இருந்து அளவு சட்டையில இருந்து சகலது நான் தைக்கிறேன். சட்டை சட்டை மாதிரி வர மாட்டேன். என்னைய பார்த்துட்டு
இப்ப போட்டிருக்கிறது நான் நீங்க தச்ச சட்டை தான்.
ஓ, நீங்க வச்சிருக்கிறதெல்லாம் நான் தைச்சதுன்றதை மறக்க கூடாது. இப்ப கொஞ்ச நாளா தான் வேற யார்கிட்ட கொடுக்குறேன் நீங்க.
ம்.
ஏன்னா எனக்கு தைக்க பழகிட்டு.
இந்த மாசம் துணி கொடுத்தா அடுத்த மாசம் தான் வரும்.
என்ன நான் வேலை உங்களை மாதிரி வேலை வெட்டி இல்லாம இருக்கும்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
கவி இவ்வளவு நேரம் கவியா வேற அம்மாட்டெல்லாம் போட்டு கொடுத்துட்டேன். அப்ப இவ்வளவு நேரம் கூவி கொண்டு வந்தவள் ஏன்னு சொல்லுவாங்க, உன்னை நான் வீடியோ எடுக்க விட மாட்டேன்னு சொன்னாள்.
ம்.
இப்போ ஒரு மாதிரி கெஞ்சி கிளறி கூவ வச்சாச்சு. வருவாள் இப்ப திருப்ப.
இந்த துணி துவைக்க சுருங்குமோ?
இல்ல, இது நல்ல துணி, அயன் பண்ணவும் தேவையில்லை.
அப்ப கிறிஸ்மஸுக்கு உடுப்பு தைக்கலையா நீங்க?
அது எனக்கு தைப்பேன் தானே கிறிஸ்மஸுக்கு.
உங்களுக்கு? அப்ப நாங்க?
எனக்கு தான் கிறிஸ்மஸ்.
நான் வேதமாக போறேன். 25ஆம் தேதி கிடனா வேதமாயிட்டு பிறகு சைவமாக போறேன்.
என் வேலைக்கார மாப்பிள்ளை யாரையும் பார்த்துட்டியா? அப்படித்தான் போல.
இல்ல, கிறிஸ்மஸ் அன்று நான் வேதம்.
அப்ப சம்பந்தம் இல்லாம நானும் வேதமாக போறேன்னு சொல்ற.
கிறிஸ்மஸ் அன்று வேதம், அந்த உடுப்புக்காண்டி தைக்கணும் உடுப்பு, அதுக்காண்டி. கிறிஸ்மஸுக்கு பிறகு சைவம்.
நான் கிறிஸ்மஸுக்கு உனக்கு கந்தசெல்லாம் கொண்டு வந்து தருவனே.
தருவானே, இது குழந்தை வந்திருக்கு, குழந்தை.
என்ன, திரும்ப இருக்கா சொல்லுங்க.
அத்தா பாப்பா, நான் போட்டு உடுப்பு. இந்த கந்தஸ் கொண்டு வந்து தருவேன்.
ஐயோ, இது பிறந்த குழந்தை மாதிரி காய்ச்சி கொண்டு இருக்கு. என்னடி திடீரென்று?
பல்லு இல்ல தானே, அதான் பிறந்த.
அதுதான் பல்லு இல்லாத கிழவி. கவி எந்த நேரம் போனா அந்த அம்மா சொல்லி கொண்டு இருந்தாள் அன்னைக்கு. உனக்கு எத்தனை அம்மா இருக்கு?
நீ வந்து, டாலி வந்து, பஞ்சனா வந்து, அம்மா வந்து, அடுத்தது.
ஏன் அடுத்தது சொல்ல தெரியாது?
அடுத்தது.
அஞ்சு அம்மா இருக்கு.
அஞ்சு அம்மாவா?
இன்னொன்று சேர்த்து சொல்லுங்க, ஆறு அம்மாண்டு. இது முருகன் அம்மா திணைக்கட்டும்.
என்னதுங்கோ?
என்னதுங்கோ?
ஏனுங்கோ?
பொக்கே செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
தைக்கிறதுக்கா?
Thank you. இங்க.
கை தட்டி விடுங்க.
Thank you.
வடிவா தான் இருக்கு.
கயிறு போட்டு கட்டுங்க. இந்தா.
எனக்கு கட்ட தெரியுமா?
ஆ? ஆ. ஒரு துணி என்றா ஒரு கட்டி விட்டா கவினி இவ வந்தாண்டா குழம்பிடுவா. விழுந்துட்டு. அவள்தான் பொக்கே. நான் தைக்கிறேன்னு நான் கொண்டு வந்து தந்திருக்கா பாத்தியா? உனக்கு சட்டை தைக்கிறேன் நான், அவளுக்கு கொண்டு வந்து பொக்கே தந்திருக்கா. அதான் கவிந்தினி என்றது. மண்டைய கழுவு. அதான் கவிந்தினி என்னோட பாசம் பண்றது இதுதான்.
எப்படியெல்லாம் கழுவேணுமோ அப்படியெல்லாம் கழுவுறா.
சட்டை தச்சாச்சு. இப்ப இவ போட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுவா. இந்தா, போட்டுட்டு ஒழுகிட்டு வா. இப்படிதான் இருந்தது சட்டை. ப்ளீட்ஸ் வச்சிருக்குது. முன்னுக்கு வந்து பெல்ட்டும் தச்சிருக்குது. கழுத்து இந்த கோட் மாடல்ல தச்சிருக்குது. கையும் சுருக்கு கை வச்சு தச்சிருக்குது. உண்மையா எனக்கு பார்க்க வடிவா இருக்கு. உனக்கு நீ சொல்லு, நீ தான் சொல்லணும். உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? ஆ, அவ்வளவு தானா? ஆ, சரிங்க. இப்போ அவளுக்கும் பிடிச்சிருக்குது. இந்த சட்டை எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். பின்னால் திரும்பு. ஆ, ஓகே. முதல்ல உனக்கு தைச்சு தந்தேன் நான். அந்த நாவல் கலரும் அப்படித்தான். அது வந்து கோட் மாடலில் இருக்குது. இது நான் கோட் வந்து இதில் பிடிச்சி அடிச்சிருக்கிறேன். இதில் தச்சிருக்குது. என்ன உண்மையாக பிடிச்சிருக்கா உனக்கு? சரி, இந்த சட்டை எப்படி இருக்குன்றதை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
சட்டை எனக்கு எப்படி வடிவா சொல்லுங்க.
இல்ல, சட்டை தச்சது எப்படி இருக்குன்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த சட்டையை விட நான் போட்டபடியே தான் சட்டை வடிவா இருக்கு.
சரி, ஏதோ சட்டை வடிவா இருக்குதானே, அவ்வளவும் காணும். ஓகே, சட்டையெல்லாம் தச்சாச்சு, இவளுக்கும் போட்டு காட்டியாச்சு, அவளுக்கும் அது பிடிச்சிருக்குதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.